சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இளைய பீடாதிபதியை பற்றி. காஞ்சி மடத்தோட இளைய பீடாதிபதி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா பொதுவாக நிறைய பேர் இப்போ தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த தேர்வு முறை ரொம்பவே ரகசியமாக தான் நடைபெற்றுட்டு இருக்கு. பத்து இல்லைன்னா பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடியே நான்கைந்து இளைஞர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு வேதம், தத்துவம், சாஸ்திரம் இது எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி படித்து தேரக்கூடிய மாணவர்களில் யார் சிறந்து விளங்குறாங்களோ அவரை தான் பீடாதிபதியாக தேர்வும் செய்கிறாங்க. அப்படி தேர்வு செய்யப்பட்டவர் தான் கணேச சர்மா திராவிட். இவரை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகள் காஞ்சிபுரத்துல அட்சய திருதியை நாள்ல ஸ்ரீ துட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மாவுக்கு சந்நியாச தீட்சையை வழங்கினாரு. இந்த புனித நிகழ்வு கிமு நானூத்தி எண்பத்தி ரெண்டுல காஞ்சிபுரத்துல ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தை நிறுவன ஜகத்குரு ஆதி சங்கராச்சாரியாரோட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காவது ஜெயந்தி மகோத்சவத்தோட ஒத்துப்போகுது. ஆந்திராவோட அன்னவரத்தை சேர்ந்த ரிக்வேத அறிஞர் தான் ஸ்ரீ கணேச சர்மா திராவிட். தெலுங்கானா மாவட்டம் நிஜாமாபாத், நிர்மல் மாவட்டம் பாசரா ஸ்ரீ ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்துல பணியாற்றினாரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வேத படிப்புல ஈடுபட்ட காலத்துல இருந்தே ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தோட சங்கராச்சாரியா சுவாமிகளோட ஆசிகளையும் தொடர்ச்சியான அருளையும் அவர் பெற்று வந்துட்டு இருக்காரு. அவரோட அருளால ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் ரிக் வேதத்தோட கூடுதலா யஜுர்வேதம், சாமவேதம், ஷடங்காஸ், தசோபனிஷத் இது எல்லாத்தையும் முடிச்சு சாஸ்திர படிப்புகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வராருன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ துட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா ஆந்திராவில் இருக்கக்கூடிய துணியில ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். இவரோட தந்தை ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி. இவர் அன்னவரம் ஸ்ரீ வீர வெங்கட சத்யநாராயண சுவாமி கோவில்ல விரத புரோகிதரா பணியாற்றிட்டு வராரு. தாயார் அலிவேலு மங்காதேவி. ஸ்ரீ சர்மா தன்னோட வேத கல்வியை கர்நாடகாவோட சந்துகுட்லு ஹோசமானே ரத்னாகரபட் சர்மா கிட்ட கற்றாரு. ஸ்ரீ கணேச சர்மா திருமலை திருப்பதி தேவஸ்தான வேத அறிஞரான பல்லாமுடி சத்ய வெங்கட ரமணமூர்த்தியிடம் சப்த மஞ்சரி, தாது ரூபாவளி மற்றும் பிற நூல்களையும் படிச்சாரு. அவர் ரிக்வேத அறிஞரும் சமஸ்கிருத ஆசிரியருமான ஸ்ரீ கம்மம்பள்ளி சதீஷாச்சாரியார் கிட்ட கீழ் வேத அர்த்தத்தையும் சமஸ்கிருத கல்வியையும் தொடங்கினாரு. வேத படிப்புகள் தவிர ஸ்ரீ கணேச சர்மா எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை சமகால கல்வியையும் அன்னவரத்தில் பத்தாவது தேர்வையும் முடிச்சிருக்கிறாரு. மே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கோடை விடுமுறையப்போ அவரோட தாத்தா, அதாவது மறைந்த ஸ்ரீ துட்டு சுப்பிரமணியம் சுப்பிரமணிய கணேச சர்மாவை திருப்பதியில இருக்கக்கூடிய தன்னோட தாய்மாமா வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாரு. ஒரு நாள் அவங்க ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட சங்கராச்சாரிய சுவாமியோட தரிசனத்துக்காக போனாங்க. தூரத்துல நின்று சுவாமியை தரிசனம் செஞ்சப்போ ஆச்சாரியர் இது கவனிச்சு அவங்கள கிட்டக்க அழைச்சு ஆசீர்வதிச்சு சிறுவனா இருந்த சுப்பிரமணிய கணேச சர்மாவுக்கு சில வழிகாட்டுதல்களையும் வழங்கினாரு.
நீங்கள் அன்னவரத்தை சேர்ந்தவர்கள். அருகிலேயே துவாரகை திருமலையின் புனித இடம் உள்ளது. அங்கு எங்க பக்தரும் வேத அறிஞருமான ஸ்ரீ ரத்னகர பட் சர்மா ரிக்வேத சலஷன கணபதி பகவானின் சேவையில இருக்கிறார். நீங்கள் சிறுவனை வேத படிப்புக்கு அங்க அனுப்பலாம்னு சொன்னாரு. அவங்க ஸ்ரீ ரத்னகர பட்டரை சந்திச்சு சுவாமி கூறியவற்றை விவரிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க சிறுவனை வேத படிப்புலையும் சேர்த்துக்கிட்டாங்க. உபகர்மாவை முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்ரீ ரத்னகர பட் சர்மாவோட வழிகாட்டுதலின் கீழ் வேத கற்றலும் தொடங்குனது. அப்போ முதல் அவர் தன்னோட ஆசிரியரோட வீட்டுல பன்னிரண்டு ஆண்டுகள் தங்கி குருவுக்கு சேவை செஞ்சுட்டு வந்தாரு. ரிக்வேத சம்ஹிதை, ஐதரேய பிராமணம், ஆரண்யகம் மற்றும் உபநிடதங்களையும் படிச்சாரு. அதுக்கப்புறமா அவர் பாதம் மற்றும் கிரமம் ஆகியவற்றையும் படிச்சாரு. ரிக்வேத அறிஞரும் ரத்னகர பட்டரின் மகனுமான ஸ்ரீனிவாச சர்மா தன்னோட மந்திர உச்சாடன திறமைக்கு பெயர் பெற்றவர். அவர் அரசவல்லியில இருக்கக்கூடிய சூரிய நாராயணரின் கோவில்ல சேவை செஞ்சுட்டு வந்தாரு. இந்த காலகட்டத்துல கணேச சர்மா பிரதிஷாக்கியம் மற்றும் வியாலி சிஷா உள்ளிட்ட மேம்பட்ட வேத நூல்கள் மற்றும் பிற தொடர்புடைய நூல்கள்ல பயிற்சி பெற்றதோடு அவருடன் ஜடபாதத்தையும் கற்றுக்கொண்டார். சமஸ்கிருதம், வேத நூல்கள் மற்றும் வேதாந்த படிப்புல மூழ்கினதுனால வேத அறிவை ஆராயும் ஆழ்ந்த விருப்பத்திற்கான விதைகளை கணேச சர்மாவுக்கு விதைத்தது. தெலுங்கானாவோட நிர்மல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாசாரில் ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்தில் ரிக்வேத பாராயணதாரராகவும் ஸ்ரீ கணேச சர்மா பணியாற்றினார். விஜயவாடாவில் சாதுர் மாசியத்தின் போது ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகளோட தரிசனம் கிடைச்சது. கும்பகோணத்துல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடைபெறக்கூடிய மகாமகத்தின் போது மறுபடியும் சுவாமிஜியோட தரிசனத்தையும் பெற்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஞ்சிபுரத்துல அத்திவரத தரிசனத்துக்கு அப்புறமா சென்னையில சுவாமிஜியின் தரிசனத்தை பெறக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிஜி மகாபூப் நகரில் முகாமிட்டிருந்த போது தனது வேத படிப்பு முடிந்ததையும் கோவிலில் தனது சேவையை தொடங்கியது பற்றியும் தெரிவித்தார். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காக்கிநாடாவில் நடந்த சாதுர் மாசியத்தின் போது அவர் பிரதிஷாக்கிய சதசில் பங்கேற்றார். அங்கு அவர் மீண்டும் சுவாமிஜியின் ஆசிகளையும் பெற்றார். காசி யாத்திரையை தொடங்குவதற்கு முன்பு சுவாமிஜி நிஜமாபாத்தில் தங்கியிருந்த போது முகாமில் வேத பாராயணம் செய்து வழக்கமான தரிசனம் செய்தார். சமஸ்கிருத படிப்பில் தனது ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காசி யாத்திரை முடிந்ததும் சுவாமிஜி பாசர சரஸ்வதி கோவிலுக்கு சென்றார். மறுநாள் சுவாமிஜியிடமிருந்து தீர்த்த பிரசாதத்தை பெற்று சமஸ்கிருத கற்றலில் தனது முன்னேற்றம் மற்றும் வேதாந்தத்தை படிக்கும் விருப்பம் குறித்த அறிக்கையையும் சமர்ப்பித்தார். இரண்டு இளம் மாணவர்களுக்கு ரிக்வேத பாதபதத்தை கற்பித்ததற்கான தனது முயற்சியையும் அவர் குறிப்பிட்டார். சுவாமிஜி தனது அன்பான ஒப்புதலை அளித்து அவரை ஆசீர்வாதம் செய்தார். மேலும் பரமாச்சாரிய ஆராதன உற்சவங்களில் பங்கேற்க அவரை ஊக்குவித்தார். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பரமாச்சாரிய ஆராதனை உற்சவங்களின் ஒரு பகுதியாக ஸ்கந்தகிரியில் நடந்த ரிக்வேத சம்ஹிதா பாராயணத்தில் பங்கேற்றார். அங்கு அவர் வேதாந்தத்தில் தனது ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். பாராயணம் முடிந்த பிறகும் அவர் ஸ்கந்தகிரி மடத்தில் சுவாமிஜியை அடிக்கடி சென்று தரிசித்து வந்தார். தண்டலம், காகவாக்கம் மற்றும் சூளமேனி அக்ரஹாரம் உள்ளிட்ட புனித தலங்களுக்கு அவர் யாத்திரை மேற்கொண்டார். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சுவாமிஜியின் அறிவுறுத்தலின்படி அவர் திருப்பதியில் பத்து நாட்கள் தங்கி பூஜ்ய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிஜியின் ஆராதனை உற்சவங்களில் பங்கேற்றார். ஏப்ரல் பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவர் பாசராவில் சரஸ்வதி தேவிக்கு தனது சொந்த கைகளால் அபிஷேகம் செய்து உயர் கல்விக்காக காஞ்சிபுரம் செல்ல அனுமதி கேட்டு பிரார்த்தனை செய்தார். ஏப்ரல் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அவர் காஞ்சிபுரம் வந்து காமாட்சி தேவியின் தரிசனத்தை பெற்றார். மேலும் காஞ்சி பரமாச்சாரியா மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிஜியின் பிருந்தாவனங்களில் தரிசனமும் செய்தார். ஏப்ரல் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுவாமிஜி தனது நேரடி மேற்பார்வையின் கீழ் படிப்பு வழிமுறை, வழிகாட்டுகள் மற்றும் ஒரு படிப்பு திட்டத்தை தனிப்பட்ட முறையில் கோடிட்டு காட்டினார். காஞ்சி காமகோடி பீடாதிபதியின் ஆசீர்வாதத்துடன் கணேச சர்மா யஜுர்வேதம், சாமவேதம், ஷடங்காக்கள், தசோபனிஷத் மற்றும் சாஸ்திர படிப்புகளை தொடர்ந்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.